DANTV பார்வையாளர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு அன்பாலும் பணிவாலும் நெறிப்படுத்தி சாதிப்பதே சிறந்த ஆளுமை மிக்கவர் என்று தலைப்பில் பதவி உயர உயர பணிவு வர வேண்டும் என்பர். அதுபோல பதவி நிலையில் நின்று கொண்டு நெறிப்படுத்துவதை விட்டுட்டு அன்பாலும் பணிவாலும் நெறிப்படுத்துவதே சிறப்பு என்பதை விளக்க விரும்புகிறேன். ஆகவே நாங்கள் படித்து நாங்கள் படிக்காத வேண்டிய வேறுபாடை களைவோம். சிலருக்கு ஊருக்குள்ளும் பணியிடங்களிலும் சில பொது இடங்களிலும் இன்னார தூக்கி கொண்டு வந்து இன்னிடத்துல விடுறோம்னு சொல்லி எவர்தான் இதுக்கு பொறுப்பாக இருப்பார்னு சொல்லி உங்களை நிர்வகிக்க விட்டுருக்கலாம். அப்போ நீங்கள் அந்த நிலையில இருந்து கொண்டு நான் பெரிய ஆளாக விட்டேனே என்று சொல்லி மற்றார்கள் உங்களுக்கு எங்களுக்கு பணி வேணும் என்று சொல்லி உங்களோட சில மேலாதிக்க எண்ணங்களை வளர்க்கக்கூடாது. இப்போது அரச நிறுவனங்களிலும் சரி, தனியார் நிறுவனங்களிலும் சரி, சிறு நிறுவனங்களும் சரி, தனி முதலாளி நிறுவனங்களும் சரி, இந்த பாங்கு இருக்கின்றது. இதனால் சமூகத்தில் வெறுப்பு ஏற்படுகிறது. அது பற்றி சிந்தனைக்குத்தான் நான் இந்த தலைப்பை நான் உங்கள் முன் வச்சுக்கிறேன். அதாவது படிக்க படிக்க அறிவு பெருகும், பழக பழக நம்பிக்கை உருவாகும். ஆகவே எப்போ எங்களை வித்தியாசமானவர்கள் என்று கண்டுபிடிக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு நடைமுறைக்கு அப்பால போகும்போது, அப்போ என்னது தேவை கருதி தனது தேவை கருதி என்னட்ட வருகிறார்கள். அப்போ நான் என்ன செய்யணும்? என்ன நாடி வந்தவருக்கு மதிப்பளிக்கணும். கொஞ்சம் இருக்க சொல்லுங்க, என் அலுவல் முடிச்சுட்டு வாரேன்னு. என் அலுவல் பார்த்தால் வெளியில வந்து காத்திருப்பவர் என்ன செய்வார்? இவரை கொஞ்சம் தலை திமிர் போலடாக்கு, நாங்கள் மினக்கெடு காத்துக்க அவர் ஏதோ பண்ணுறார் என்று கேட்க முடியும். இதைத்தான் இதை நாங்கள் தன் பதவி நிலையிலிருந்து ஒரு ராங்கியாக கதைக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் சில நிறுவனங்களை நாங்கள் பார்க்குறோம், சிலர் தண்டை உயர்ந்த பதவி சீட்டில் இருந்தோண்டு இறங்கி வந்து மண்டபத்தில் வந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவை, நான் இப்போ ஒரு கொஞ்சத்தில் முடித்தார், பொறுமையாக இருங்கோன்னு சொல்லி வந்து வரியாளர்களுக்கு வணக்கம் செலுத்தி போட்டு தன் உத்தியோக சீட்டில் இருந்து பணியாற்றுறவர்கள் இருக்கிறார்கள். அப்படியான பணியாளர்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் மக்களை பணிந்து வந்து மக்களோட உறவை பிஆர்ன்னு சொல்றாரு, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் சரியாக பேணுகின்றார்கள். அவை அவர்களே சிறந்த ஆளுமை மிக்கவர்கள்.
அதே வகையிலே சிலர் டாக்டராக இருக்கலாம், சிலர் இன்ஜினியராக இருக்கலாம், சில பெரிய அதிகாரியாக இருக்கலாம், மாவட்ட அதிகாரியாக இருக்கலாம். தமக்காக ஒருவர் காத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் பெரிய சீஃப் கெஸ்ட் என்று வச்சுக்கொண்டு அவரை முன்னுக்கு அழைத்து அவர்களுக்குரிய தேவைகளை நிறைவு செய்த பின்னர் தன் காரியம் பார்ப்பார்னு அவர் சிறந்த ஆளுமை மிக்கவர். இவ்வாறு எல்லா நிறுவனங்களையும் எல்லாரும் பணியாற்றுவினோம் என்றால் காத்திருப்புக்கு இடமில்லை. மக்கள் வெறுப்படைய சான்ஸே இல்லை. எல்லாரும் விரும்புவார்கள் எல்லாரும். இந்த ஒரு உள ரீதியான மன ரீதியான ஒரு உறவு நிலையை பேண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை எடுத்திருக்கோம். அது பணிவு என்பது அன்பால நீங்க ஆளுமை செய்யலாம். சில தொழிலாளர்களை நாங்கள் என்ன செய்வோம், தம்பி குரணைக்காத அந்த ஆக்களில் வடிய அரவணைச்சு கொள்ளுங்க, தங்கச்சி ஏசி போடாதீங்க, பணிவாக சொல்லுங்க, வர சொல்லுங்க, ஒன்றன் பின் ஒன்று ஒழுங்கா விடுங்க அன்று அன்பா சக பணியாளர்களுடன் பழக வேண்டும். செய்யண்டா செய் வையண்டவை இரண்டா இரண்டா ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்கும். அது பணியாளர்களோடும் அப்படி பழக வேண்டும். வருகையாளர்கள் தேவை கருதி நாடி வந்தோரையும் உயர்வாக மதித்து கௌரவிக்கவும் வேண்டும். அவ்வாறு ஒரு அதிகாரி, ஒரு தலைவன் கீழே உள்ளவைய எவ்வளவுக்கு உயர்த்தி பார்க்கிறானோ அவன் சிறந்த தலைவன். சிறந்த அதிகாரி அல்ல சிறந்த மேலதிகாரி என்று சொன்னால் கீழே உள்ளவர்களை உயர்வாக தன்னை பார்க்கிறான். ஒரு சிறந்த பணியாளர் என்பது பணி கருதி வந்தவர்களுக்கு முதலில் தனது சேவைகளை வழங்கிய பின் தன் காரியம் தொடுபவராக இருந்தால் சிறந்த பணியாளர். அவை நாங்கள் சிறந்த ஆளுமை என்று யாரை சொல்லுகிறோம் என்றால் மக்கள் விருப்பத்துக்குரியவராகவும் மக்கள் தெரிவு செய்யக்கூடிய தலைவராகவும் மக்கள் தெரிவு செய்யக்கூடிய ஆளுமை ஒரு அறிஞராகவும் உங்களை மக்கள் தெரிவு செய்யக்கூடிய நிலையில நீங்கள் இறங்கி வந்த மக்களை நேசிப்பவராக இருந்தால் தான் நீங்கள் சிறந்த ஆளுமை மிக்கவர்களாக இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு, ஆகவே எல்லோரது சேவைகளையும் திறம்பட நீங்கள் வழங்கி அவர்கள் உள்ளத்தை கொள்ளையடிக்க பழகும். உள்ளத்தை கொள்ளையடிக்க பழகிற என்பது அவர்களது விருப்பத்தை நீங்க கவர்ந்து கொண்டு வெற்றி நடை போட பழகுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.